To Face Mask தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு 4-3 முன்னாள் அமைச்சர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்னால சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் அப்போ உள்ளே வந்துட்டார். ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் ஒதுக்கி விட்டாங்கன்னா, ஸோ ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார், அதே மாதிரி கேபி முனுசாமி இடையே ஒரு மோதல் போக்கு தான் இருக்குன்றாங்க. அதே மாதிரி இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து நெருக்கடி கொடுக்க மாட்டார். பட் டெல்லி நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்லி என்ன நினைக்கிறாங்கன்னா, கூட்டணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஈஸியாக வந்துடுவார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வர விடாமல் தடுக்கிறது இந்த 3 பேரோ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தடுக்கிறாங்க. அவங்களுக்குன்னு செக் வைக்கிறதுக்கான வேலைகளில் பார்த்தீங்கன்னா டெல்லி ஈடுபட்டிருக்கு. அவங்க மேலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. ஸோ அதை நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதுவும் இருக்குது. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார்லாம் வந்து நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தா பேசாமல் ஆயிடுவார். ஏன்னா இப்போ சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ஸே பார்த்தீங்கன்னா டெல்லியை பகச்சுக்கிட்டா மிகப்பெரிய சிக்கலை உருவாயிரும்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. குறிப்பிட்டு சசிகலாலாம் அமைதியாயிட்டாங்க. ஸோ இது நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். வேலுமணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர், தங்கமணி, இவங்க எல்லாம் ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. இவங்கெல்லாம் பிஜேபி பெரிய லெவலில் எதிர்த்து பேசவில்லை, கூட்டணிக்குள்ளே போகணுன்னு தான் பார்க்குறாங்க. ஸோ எப்படியாச்சும் அந்த பிரச்சனைகளை முடிக்கணும் தான் பார்க்குறாங்க. ஆனால் கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் போன்றவங்க பிஜேபியோட கூட்டணி வேணான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க. இதன் விளைவு என்ன ஆகும்னா, எடப்பாடி பழனிசாமியை வச்சே பார்த்தீங்கன்னா உங்கள் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க கூட பார்த்தீங்கன்னா டெல்லி தயங்காது. ஏன்னா இப்போ கூட்டணி இல்லைன்னு சொல்லலாம். தேர்தல் நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்தா ஒரு கூட்டணிக்குள்ளே வந்துருவான்ற மாதிரி தான் இப்போ வந்து எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அதிமுகவினரே பொதுவாக பேசுகிற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.